இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சால் இனிமேல் ரெகுலராக காலையில் இந்த ஒரு ட்ரிங்க் தாங்க எடுத்துப்பீங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் கூட. குழந்தைங்களேன்னு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு குடிங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறது என்னன்னு தான் பார்க்குறீங்களா? ட்ரை கிரேப்ஸ், அதாவது காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு சூப்பரான ட்ரிங்க் தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம், இங்கே ட்ரை கிரேப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சத்தானது தான். அதுலேயே விதை உள்ள திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, காஞ்ச கருப்பு திராட்சை, இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப சத்தானது. ஹைப்ரிட் எல்லாம் வாங்காதீங்க, குவாலிட்டியாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை தண்ணியில் எடுத்து நீங்கள் இதை மாதிரி ஊற போட்டிங்கன்னா ஓவர் நைட் நல்லா சோக் பண்ணி வரும்போது புசு புசுன்னு ஆகிடும். இது 1 ஹவர்லேயே பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு இல்லையா. இதை அப்படியே விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எடுத்து குடிக்க போகிறோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே ஊறி வந்திருக்கும். இதை நீங்கள் கழுவவோ ஊற்றவோ கூடாது, இந்த தண்ணியை தான் நம்ம குடிக்க போகிறோம். இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ரத்தத்தை பியூரிஃபைர் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு பிம்பிள் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் பிம்பிள் ப்ராப்ளத்தை கூட க்யூர் பண்ணி கொடுக்குங்க. அது இல்லாமல் கேன்சருக்கு நல்லதுன்னு கூட சொல்கிறாங்க. இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கலாம். ரொம்பவே அனிமிக்காக இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. இதை எப்படி சாப்பிட்ணுன்னா, எவ்ரிடே மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் தாங்க சாப்பிட்ணும். நான் எப்படி செய்வேன்றதை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணி எடுத்து ஊற்றிட்டு நல்லாவே கையை வச்சு பிசைஞ்சுப்பேன். ரீசன் என்னென்னா, நாம் அப்படியே சாப்பிட்ருவோம், குட்டி பசங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா. பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதை மாதிரி புளியை கரைக்கிற மாதிரி கையை வச்சு நல்லாவே கரைச்சி விட்டுக்கோங்க. அதில் இருக்கிற பல்ப் எல்லாமே வந்துடும். ஏன்னா பசங்களால் விதையோடு சாப்பிட முடியாது இல்லையா, அதனால தான் இந்த அளவுக்கு நல்லாவே புழிஞ்சி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இதை வடிகட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதுலேயே வந்து முக்கால்வாசி சத்து நல்லாவே கிடைக்கும். கான்ட்ரிபியூஷன், அதாவது மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக மோஷன் ப்ராப்ளம் சரியாகும். வயிற்றுகளில் இருக்கிற பூச்சி கூட சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கக்கூடிய காஞ்ச திராட்சை ஜூஸை கண்டிப்பாக குடிங்க. இதே மாதிரி வீடியோஸை ரெகுலராக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலில் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்குறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் செஞ்சு காமிக்கிறேன். Thanks for வாட்சிங்.